என்னம்மா காப்பு கட்டுக்கு தலை பிடுங்குறியா?
என்னங்க?
காப்பு கட்டுக்கு தலை பிடுங்குறியான்னு.
காப்பு கட்டுக்கு மாந்தழை நம்ம மரத்துலேயே இருக்குல்ல.
ஆஹா, சரி பிடுங்க பிடுங்க, நல்லா பிடுங்க, நல்லா பிடுங்க.
அதனால தான் பறிக்கிறேன்.
மாமரத்தை மொட்டை அடிக்காமல் இருந்தால் சரி.
இல்லைப்பா, இங்கே பாருங்க.
பூரா இலையும் உடச்சிடாத. 2 மாதத்தில் பூ விடுற நேரம்.
அப்படியா?
ஆமாம், நீ பாட்டு பூ விடுற நேரத்தில் நீ காப்பு கட்டுக்கு பூரா உடச்சிட்டு போட்டினா நான் என்ன பண்ணுறது?
அளவாக பிடிங்கிற சாமி.
ம், பிடுங்க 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 பிடுங்க, அளவாகவே பிடுங்க.
பிடுங்காததுக்கு முன்னால் இத்தனை நாயம் பேசுகிறது எதுக்கு?
ம், நான் பேசாமையாக இருப்பேன். அவன் மரம் வளர்க்குறதுக்கு தான் தெரியும் மரத்தோட அருமை.
ம், நான் ஒன்றும்
உங்களுக்கு என்ன? ஒரு நாளைக்கு அது எங்கேயோ பிடிங்கி சொருகிறதுக்கு நீங்கள் போகிற மரத்தையே மொட்டை அடிச்சுட்டு போயிடுவீங்க.
ம், அது வேற அப்படியா?
ஆமாம்.
அப்படியெல்லாம் இல்லைப்பா. கொட்டை போட்டு முளைக்க வச்சவளே நான் தான்.
ஆ, கொட்டை போட்டு தான் நீ முளைச்ச.
சாட் போட்டு
கொட்டை போடாமல் யாரும் முளைக்க முடியாது. கொட்டை போட்டு முளைச்சி.
எப்போ சாட் போட்டு நான் தான் போட்டேங்க.
ஆமாம் ஆமாம், சாட் போட்டு போட்டது அப்புறம் சாப்பிடாம யாரும் போடுவாங்க கொட்டையை?
ம் ம், அது தானாக வந்தது தான்.
தானாக வந்தது தான். போ,
ம்,
நீ கொட்டை போட்டையோ வேறு என்ன போட்டையோ யாருக்கு தெரியும்?
சாட்டு போட்டு பழம்.
ஆ, போதும் போதும் விடுமா, மரத்தை போய் மொட்டை பண்ணிடா.
இருங்க, இது பத்தாது. இருங்க இருங்க இருங்க.
நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு உடச்சிக்கிட்டு இருக்கிற.
ஆட சாமி,
ஒரு அளவுக்கு இருக்கட்டும், மரம் இருக்கட்டும்மா.
இருக்கட்டும், ஒன்றும் ஆகாதுங்க.
ஆ, ஒன்றும் ஆகாது.
எதுக்கும் கத்திட்டே இருந்தால் எப்படி பிடுங்கிறது?
ஆமாம், போதும் மாஜாமி வா. போதும் போதும் போதும், இதுக்கு மேலே கட்டுக்க உடைக்காது. வா, இந்த போய் வேப்ப மரத்தை வேணால் உடச்சிட்டு போ.
சாமி சாமி எப்படி இருங்க, இது ஒரு அஞ்சாறு காலம்
போதும்மா, வாமா இந்த பக்கம்.
வர்ற சாமி. ஐயோ,
வேப்ப மரத்தை வேணால் உடச்சேரி போட்டு.
வேப்ப மரத்தையும் உடச்செறிய மாட்டேன்.
ஆ ஆ, வேப்ப மரத்தை உடச்சிக்கோ உடச்சிக்கோ, நல்லா உடச்சிக்கோ.
அவ்வளோவா
சும்மா தழுவு மட்டும் உடைச்சா போதும்.
அப்பா, நான் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு எப்படி?
இவ்வளோ பூ வச்சிருக்கியா?
எதுக்கு சார் இப்படியெல்லாம் கத்திட்டு இருக்கிறீங்க?
ஏதோ ஒரு இதில் தான்.
ம், மூளைப்பூவெல்லாம் வச்சுருக்கிறேன் சார்.
சரி, எடுத்து சொறி விடு போட்டு.
இதெல்லாம் உங்களுக்கு பொறுமையாக இந்நேரத்துக்கு நான் பொறிச்சு கட்டுறேன். கொஞ்சம் பேசாமல் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
சரி சரிம்மா, நான் வேடிக்கையை பார்த்துட்டு இருக்கிறேம்மா. நீ வேடிக்கை பார்க்கத்தானே வச்சுருக்கிற, வேறு எதுக்கு வச்சுருக்க?
ஏங்க இந்நேரத்துக்கு நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்?
நீ என்னத்தையோ பண்ணு சாமி, எனக்கு என்ன.
வாங்க அப்படியே. துளசி இலை அஞ்சாறு நம்ம பறிச்சுக்கிறேன்.
ஆ, துளசி இலை பறிமா. துளசி இலை பறிக்கிறியா? பறி, நல்லா பறி துளசி இலை.
சாமி கும்பிட்றதுக்கு வேணுமில்ல? காப்பு கட்டிட்டு சாமி கும்பிடணுமில்ல?
சாமி கும்பிட்றதுக்கா நல்லா. ஆ, நல்லா பறி, நல்லா பறி.
ஏதோ கொஞ்ச நேரம் இந்த காப்பு கட்டுறதுக்குள்ளே உங்ககிட்ட அது அந்த கோழி கொண்டையில் ரெண்டு பறிச்சுக்கிறேன் சாமி கும்பிட்றதுக்கு.
ஆ, பிடி போடு, கோழி கொண்டையும் பிடி.
நடங்க சாமி, நடங்க, காப்பு கட்டலாம் மட மடன்னு. வாங்க வாங்க. காலையிலேயே செம்பருத்தி பூ பறிச்சுட்டேன். அந்தெல்லாம் போய் பறிக்கணும். அந்தெல்லாம் தான் பறிக்க முடியும். போதும், வாங்க, உள்ளே பறித்து வச்சுருக்கேன்.